kovai டவுன்ஹால் பகுதியில் NH சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ மகாகாளியம்மன் கோவிலில் இன்று அதிகாலை நடந்த அதிசய நிகழ்வு பக்தர்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அம்மன் சிலையின் வலது கண் திறந்திருப்பதாக கூறப்படும் நிலையில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்து தரிசனம் செய்து வருகின்றனர். kovai மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலமான ஆலயமாக விளங்கும் இந்த மகாகாளியம்மன் கோவிலில் வருடந்தோறும் சித்திரை திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த நிலையில் இன்று காலை வழக்கம் போல் ஆலயத்தின் பூசாரி அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து வழிபாட்டு முறைகளை மேற்கொண்டு வந்தார். அப்போது ஆலயத்திற்கு வந்த ஒரு பெண் பக்தர் அம்மன் சிலையின் வலது புறம் உள்ள கண் திறந்திருப்பதை கவனித்து உடனடியாக பூசாரியிடம் தெரிவித்தார். இந்த தகவல் காட்டுத்தீ போல வேகமாக பரவியதை அடுத்து சுற்றியுள்ள பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் குவிந்தனர். குறிப்பாக அதிக அளவில் பெண் பக்தர்கள் ஆலயத்திற்கு வந்து சிறப்பு அலங்கார தரிசனத்தில் அம்மனை வழிபட்டனர். காலை முதல் பக்தர்களின் வருகை தொடர்ந்து அதிகரித்து வருவதால் ஆலய வளாகம் முழுவதும் பக்தர்கள் நிரம்பி வழிகின்றனர்.